மக்களான உங்களுக்கு நல்லாவே தெரியும் மாநில அந்தஸ்து கோரிக்கையை மட்டுமா கண்டுக்கல வளர்ச்சி ஏற்படவும் துணை நீக்கவே இல்லை கேள்விப்படுறோம் இன்னும் மாநில அந்தஸ்து கொடுக்கல மாநில அந்தஸ்து வேணும்னு கேட்டு பல முறை சட்டசபையில் தீர்மானம் போட்டு ஒன்றிய அரசுக்கு அனுப்பி வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க இந்த வருஷம் கூட மார்ச் மாசம் இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தி ஐந்து அன்னைக்கு ஒரு தீர்மானம் போட்டாங்க அது மாநில அந்தஸ்து வேணும்னு கேட்டு ஒன்றிய அரசுக்கு அனுப்புற பதினாறாவது தீர்மானம் புதுச்சேரி காரைக்கால் பகுதிகளில் மூடப்பட்ட ஐந்து மில்கள் பல்வேறு தொழிற்சாலைகள் மீண்டும் திறக்கிறதுக்கு இதுவரைக்கும் ஒரு துரும்ப கூட கிளி போடல பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களோட வேலை வாய்ப்புக்காக தீமை செய்யல